வணக்கம் dpk talks. Singapenne சீரியலில் mahesh கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவர் தான் darshak அவர்கள். இவருக்கும் சில்பான்றவங்களுக்கும் நான்கு வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் நடந்தது. இந்த ஜோடிக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்கு. இதை தன்னோட சோசியல் மீடியாவில் darshak அவர்களே பதிவிட்டிருக்காரு. ஃபைனலி ஹேப்பன்டு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான்கு வருடம் கழித்து எனக்கு மகன் பிறந்திருக்காங்கன்னு darshak அவர்கள் பதிவிட்டிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸாக இருந்து காதலிச்சு இப்போது திருமணம் செஞ்சுக்கிட்ட இந்த ஜோடி ரொம்ப ஹாப்பியான கப்பலாக ஒரு மகன் பிறந்ததை ஹாப்பி நியூஸாக தங்களோட சோசியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னோட குழந்தையும் என்னோட மனைவியும் ரொம்ப சேஃபாக இருக்கிறாங்கன்னு ஒரு ஹாப்பி நியூஸையும் சொல்லியிருக்காங்க. உங்களோட வாழ்த்துக்களுக்கும் நன்றின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது பல பிரபலங்களும் ரசிகர்களுமே தொடர்ந்து darshak Shilpa ஜோடிக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. குறிப்பாக singapenne சீரியலில் அன்பு கதாபாத்திரத்தில் நடிக்கிற அமல்ஜித் அவர்களும் வாழ்த்துக்கள் மச்சான்ற மாதிரி பதிவிட்டிருக்காரு. dpk talk சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை darshak Shilpa அந்த மகனுக்கும் தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுங்க. dpk talk சார்பாக இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.